5500.
5500ங்களா? எவ்வளோ ரேட்டு இல்லை இது?
13,000 வரணும்.
ஒரு ஆடு 13,000 சராசரியா.
ஆ
எல்லாம் கிடாங்களா?
கெடாதான்.
15 ரூபா சொன்னா 12.5 கேட்குறாங்க.
ஒரு ஆடு 15 சராசரியா. ஆ, 12 ரூபாய் கேட்குறாங்க. எவ்வளோ ரேட்டு?
இதுதான் 15 ரூபா சொல்லிட்டு நான் ஒரு 1000 ரூபா குறைச்சிருவோம்.
15. இந்த கேட்டாண்ணா 7 ரூபா கொடுக்கலாம்.
ஒரு 7 ரூபா கொடுக்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா மீன்சுருட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கேன். மீன்சுருட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு சந்தை, மாடு சந்தை இது எல்லாமே நடக்குது. அங்கே மீன்சுருட்டிலேருந்து கொல்லப்புறம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டு சந்தை நடக்குது. இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டத்துலேருந்து பக்கத்தில் இருக்குது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துக்கும் இந்த சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சோழபுரம், இந்த சைட்லேருந்து அணக்கரை, இந்த மூணுமே சந்திக்கிற ஒரு ஜங்ஷன் பாயிண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தை நடக்குது. இன்றைக்கி ஆடு விலை நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேறு இது போல் வீடியோ, சந்தை வீடியோ உங்களுக்கு போடணும் அப்படின்னாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அந்த வீடியோ போட முயற்சி பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போ. எவ்வளோ ரேட்டு இல்லை இது?
13,000 வரணும்.
ஒரு ஆடு 13,000 சராசரியா.
ஆ
எல்லாம் கிடாங்களா?
கெடாதான். வாட்டா அப்படி இழையாத்தா.
இதெல்லாம் ஊரில் வாங்கிட்டு வந்து விற்கிறதானே? எப்படி வியாபாரி நீங்கள்? உங்கள் ஃபோன் நம்பர் என்ன?
95 95 78 79 79 26 27 27 27.
65 95 78 79 76 77 70 27. அண்ணா உங்கள் பேர்?
சுரேஷ்.
எங்கேருந்து வரீங்க?
மணல் மேட்ண்ணா.
வியாபாரிங்களா நீங்கள்? வியாபாரிங்களா?
இல்லை இல்லை, விவசாயி தான்.
விவசாயி தான். பாடு விற்க வந்துடுறீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டுண்ணா இதெல்லாம்?
15 ரூபா சொன்னா 12.5 கேட்குறாங்க.
ஒரு ஆடு 15 சராசரியா. ஆ, 12 ரூபாய் கேட்குறாங்க. எல்லாம் பொட்டாடுங்களா?
ஆ பொட்டாடுங்க.
எல்லாமே கிடா தான்.
பொட்டாடுங்க.
பொட்டாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடியாடு தான் இது. எல்லாம் என்ன பல்லுண்ணா இதெல்லாம்?
இல்லை கடை கடை ஒத்துருக்குண்ணா. அடுத்த 16 தான் எல்லாம்.
ஆ ஆ, 4 பல்லுங்களா அது?
இது 4 பல்லு. இது இது 4 பல்லு.
மற்றதெல்லாம் பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சரி.
எல்லாமே எத்தனை குட்டி போடுற இது?
ரெண்டு குட்டி போடுறாங்க.
எல்லாமே 2 குட்டி தான் போடும்.
சென்னையாடா இருக்கு.
ஆ
எல்லாம் சென்னையாடு தான்.
சரி, எல்லாம் செனாடு தான். எவ்வளோக்குண்ணா இது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
12 ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க.
12 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. இப்போ மொத்தமாக இந்த 5 ஆடு எவ்வளோ வந்தால் தருவீங்க?
ஒரு 14 ரூபா வந்தால் விட்டுருவோம்.
ம், இல்லை 5 ஆடும் மொத்தமாக வாங்குறாங்க அப்படின்னா எவ்வளோக்கு கொடுப்பீங்கன்னு கேட்குறேன்.
அதான் ஒரு ஆடு 14 ரேட்டுக்கு.
ஒரு ஆடு 16. அண்ணா உங்கள் பேர்?
இளையகுமார்.
எங்கேருந்து வரீங்க?
அணைக்கரையிலேருந்து வரணும்.
அணக்கல்லேருந்து. வியாபாரம் இல்லைங்க நீங்கள்?
என்னண்ணா?
வியாபாரிங்களா?
இல்லைண்ணா, வாரத்தை வைக்க வந்தோம்.
விற்க தான் வந்துறீங்க ஆடு. எவ்வளோண்ண ரேட்டு இந்த ஆடுலாம்?
15 ரூபா சொல்கிறேன்னா பார்த்து கொடுத்து.
கெடா ரெண்டுமே கெடா?
அது ரெண்டுமே கடை.
இந்த கெடா எவ்வளோண்ணா?
இது கடை.
ஆ, எவ்வளோ ரேட்டு?
இதுதான் 15 ரூபா சொல்லிருக்கேன். ஒரு 1000 ரூபா குறைச்சிடும் பார்த்து.
15. இந்த கெடாண்ணா 7 ரூபா கொடுக்கலாம்.
ஒரு 7 ரூபா கொடுக்கலாம்.
கடைசியாக எவ்வளோக்குண்ணா தருவீங்க ரெண்டுத்தையும்?
என்னண்ணா?
கடைசியாக எவ்வளோ தருவீங்க ரெண்டுத்தையும்?
கடைசியில் பார்த்து ஒரு 1000 ரூபா குறைச்சி கொடுத்து ஒரு 13 ரூபா 14 ரூபா
எவ்வளோக்கு விலையும் கேட்குறாங்க உங்கள்கிட்ட?
கேட்டிருக்காங்க. 13 ரூபா கேட்டிருக்காங்க.
13 ரூபாய் கேட்டிருக்காங்க. அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் அன்பழகன்.
எங்கேருந்து வரீங்க?
சலுப்பிலேருந்து வரோம்.
சேலத்துலேருந்து வரீங்க.
சலுப்பை
சல்பூர். வியாபாரிங்களா நீங்கள்?
வியாபாரி.
வியாபாரி தான். இப்போ ஆடு வாங்க வந்துறீங்களா விற்க வந்துறீங்களா அண்ணா?
வாங்குவோம், இப்போ ரெண்டும் உண்டு.
வாங்க. இப்போ இன்னைக்கு எப்படிண்ணா இருக்குது ரேட்லாம்?
இன்றைக்கி சுமாராக தான் இருக்குது, ரொம்ப இது
சுமாராக தான் இருக்குது, அதிகமாக அந்த அளவுக்கு இல்லை.
இல்லை, கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்குது.
ஆ ஆ. உங்களோட ஃபோன் நம்பர் என்னண்ணே?
என்னண்ணா?
உங்களோட ஃபோன் நம்பர் சப்போஸ் யாராச்சும் ஆடு வாங்குறாங்க போகிறாங்க விற்கிறாங்கன்னா உங்களை தொடர்பு கொள்வாங்க.
87 60 26 26 48 50.
87 60 66 26 48 50. சரிங்கண்ணா. இப்போ சந்தையில் இங்கே பக்கத்தில் உடையார்பாளையம் சந்தையெல்லாம் இருக்குல்லண்ணே, எந்த சந்தை மேக்ஸிமம் நல்லாயிருக்கும்?
அதிகம் ஆடு வர்றது மீன்சுருட்டி சந்தை தான்.
மீன்சுருட்டி சந்தை அதிகமாக ஆடு வரும். இன்னைக்கு ஆடு வரத்து எப்படி இருக்குது?
இது சுமாராக இருக்குது,
சுமாராக தான் இருக்குது, அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை.
இன்னும் நிறையா வரும். இது சுமாராக தான் இருக்குது.
இப்போ எந்த மாதத்தில் நம்மளுக்கு நல்லா விலை சீப்பாக இருக்கும்?
என்ன
எந்த மாதத்தில் விலை எல்லாம் குறைவாக இருக்கும்ண்ணா?
புரட்டாசி மாதம்,
புரட்டாசி மாதத்தில் விலை கம்மியாக இருக்கும்.
மார்கழி, அது இந்த மாலை போடுறது, புரட்டாசி மாதம் அந்த விரதம், அந்த மாதிரி இது
ஆ ஆ, அதுமாரி நேரத்தில் நம்மளுக்கு விலையை கம்மியாக கிடைக்கும்.
கொஞ்சம் சுமாராக இருக்கும். கம்மியாக இருக்கும்.
ஆ
ஆடு நிறையா வரும், கம்மியாக இருக்கும்.
சரிங்க, நன்றிண்ணே. அண்ணா உங்கள் பேர் என்ன?
சுந்தரமூர்த்தி.
எங்கேருந்து வரீங்க?
குமராசிரம்.
வியாபாரிங்களா நீங்கள்?
இல்லை இல்லை, விற்கிறது
வீட்டிலேருந்து ஆடு விற்க வந்துடுறீங்க. எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
3 ஆடு,
3 ஆடு. வித்தாச்சுங்களாண்ணா?
2 வித்தாச்சு, 1 தான்.
இந்த ஆடு மட்டும் இருக்குது.
ஆமாம், எடா விட்டுங்க.
பொட்டாடுங்களா கெடாங்களா? என்னென்ன ரேட் இது?
இது 7.75.
7.75. கடைசியாக எவ்வளோக்குண்ணா தருவீங்க?
7,000 ரூபா அந்த கொடுக்கலாம்.
7,000 ரூபா இருந்தால் கொடுக்கலாம். எவ்வளோக்குண்ணா கேட்குறாங்க உங்கள்கிட்ட?
7 ரூபாய்க்கு கேட்கணும்.
7 ரூபாய் கேட்குறாங்க. ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா உங்கள் பேர் என்ன?
ரமேஷ்.
எங்கேருந்து வரீங்க?
வட்டத்தூர்.
வட்டத்தூர். வியாபாரிங்களா நீங்கள்? வியாபாரிங்களா?
வியாபாரம் இல்லை, ஆடுக்கு இருக்குது.
ஆடு விற்க வந்துறீங்க. என்னென்ன குட்டி இந்த ரேட்டு?
2 குட்டி 6 ரூபா.
2 குட்டி 6 ரூபா. கெடா குட்டிங்களா?
2 கடை.
ரெண்டும் கெடா. எத்தனை மாதத்துக்கு கெடாண்ணா அது?
எத்தனை மாசம் கடை வீட்டில் வளர்த்தாங்கன்னு தெரியல.
அது என்னென்ன ரேட்டு?
அதுவும் 6 ரூபா தான்.
ரெண்டு கெடாங்களா?
இப்போ ரெண்டு குறாது ரெண்டும்.
ரெண்டு பொட்டை குட்டி. சரி சரி.
கடைசி எவ்வளோ வந்து தருவீங்க?
5,500 ரூபா கொடுப்போம்.
ஆ, 500 எல்லாத்தையுமே.
5,500 கொடுப்போம். இல்லை, ரெண்டு.
சரி அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் கண்ணன்.
எங்கேருந்து வரீங்க?
எனக்கு திருமூர் பக்கம் ஆண்டலாமத்துலேருந்து வரேன்.
வியாபாரிங்களா நீங்கள்? வியாபாரிங்களா?
வியாபாரி, ஆடு வாங்கி வியாபாரம் பண்ணுறது.
ஆடு வாங்கி வியாபாரம். ஊரில் வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறீங்க,
ஊர்லேருந்து வாங்கிட்டு வருவோம், இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்கேயும் விற்போம்.
வாங்கி விற்பீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் என்ன?
Phone number
உங்களோட phone number 8056916022.
8056916022. ஓ,
இன்னைக்கு ஆடு விற்கிறதுக்கு வந்துறீங்களா எப்படின்னா?
வாங்கி விற்கிறோம்.
வாங்கி விற்கிறீங்க. இன்னைக்கு எவ்வளோண்ணா ரேட்டு?
ஓ, இது ரேட்டு 7000 ரூபா.
எவ்வளோண்ணா?
7000.
7000.
ஓ,
எத்தனை அண்ணா கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நீங்கள் இதை வாங்கியிருக்கோம், கொண்டு வரல.
வாங்கிட்டு வந்துறீங்க.
ஓ,
சரி சரி. அதில் என்னென்ன ரேட்டு?
அது 3 7000.
3900.
ஓ, 7000 3 ஆடும்.
3 ஆடுமே 7000.
ஓ,
சரி சரி. விலைவாசியில் இன்னைக்கு எப்படின்னு இருக்கு?
விலைவாசிலாம் ரொம்ப அதிகமாக தாங்க இருக்கு.
அதிகமாக தான் இருக்கு.
ஓ,
இப்போ நம்மளுக்கு எவ்வளோ ரேட் இந்த கடை?
12 ரூபா கேட்டுட்டு இருக்கேன்.
12 ரூபா. எவ்வளோ இருந்தால் கடைசியாக விடுவீங்க?
நீ கேளு.
எவ்வளோண்ணா கடை அது?
இல்லையா
எவ்வளோண்ணா கடை அது?
கடா வேணுங்களா?
ஆ,
5500 கொடுங்க.
5500ங்களா? அண்ணா உங்கள் பேர் என்ன?
குமணன்.
எங்கேருந்து வரீங்க?
கோட்டியால்.
வியாபாரிங்களா நீங்கள்? வியாபாரிங்களா?
ஆமாம், வியாபாரி.
ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா? இன்னைக்கு ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
விற்க வந்தோம்.
விற்க வந்துறீங்க. எப்படி ரேட்லாம் போகுது இன்னைக்கு?
இன்னைக்கு நார்மலாக போகுது.
நார்மலாக போகுது. இப்போ இந்த மீன்சுருட்டி சந்தை நீங்கள் எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி 15 வருஷமாக வரீங்க.
நாங்கள் 15 வருஷமாக வரோம்.
வியாபாரி தான். உங்கள் ஃபோன் நம்பர்னா?
96 26 98 48 50.
96 26 98 48 50. சரி, இப்போ நம்ம சுத்தப்பட்டில் இருக்க சந்தையில் எந்த சந்தை நல்லா இருக்கும்?
உடையார்பாளையம்.
உடையார்பாளையம்.
வளப்பாடு நிறையா இருக்கும்.
உடையார்பாளையம் வாழைப்பாடு அதிகமாக இருக்கும்.
வளப்பாடு அதிகமாக வரும்.
ஆ, கொடியாடு ஒரிஜினல் கிடைக்கும்.
கொடியாடு ஒரிஜினல் கிடைக்கும்.
வேற என்னென்ன சந்தைலாம் இருக்குது? இதை சுற்றி வேற என்னென்ன சந்தைலாம் இருக்குது?
அரியலூர், சிறுவாச்சூர்.
அரியலூர், சிறுவாச்சூர். இப்போ அரியலூர்லாம் என்னைக்கு நான் சந்தை?
அரியலூர் ஞாயிற்றுக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை தான். சிறுவாச்சூருங்கிறது எங்கே இருக்கு?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை, பெரம்பலூர் பக்கத்தில்.
பெரம்பலூர் பக்கத்தில்.
அங்கே என்ன அப்படி ஆடு வரத்து அதிகமாக இருக்குங்களா?
அங்கே கொடியாடு இன்னும் பெரிய ஆடு வரும்.
பெரிய ஆடு வரும் சிறுவாச்சூரில், பெரம்பலூரில்.
குட்டி ஆடு வாங்கலாம்.
ஆ, குட்டி ஆடு வாங்கலாம். வேற இது போல சந்தை வேற எங்கெல்லாம் என்ன இருக்கு?
வேப்பு இது இருக்கு, சமயபுரம் சனிக்கிழமை சந்தை,
சமயபுரம் சனிக்கிழமை சந்தை. ஆ, வேப்பூர் வெள்ளிக்கிழமை சந்தை.
வேப்பூர் வெள்ளிக்கிழமை சந்தை.
இப்போ பெரம்பலூரும் சமயபுரமும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சந்தை.
வெள்ளிக்கிழமை சந்தை.
அரியலூர் ஞாயிற்றுக்கிழமை சந்தை. சரிங்க.
அரியலூர் கூட்டரோடு ஞாயிற்றுக்கிழமை சந்தை.
ஆ
சனிக்கிழமை சமயபுரம் உடையார்பாளையம் சனிக்கிழமை சந்தை.
ஆ, இந்த சந்தையில் எந்த சந்தை பெஸ்ட்டு நம்மளுக்கு?
உடையார்பாளையம்.
எல்லாத்தோட பெஸ்ட்டு உடையார்பாளையத்துக்கு அடக்கம் தான்.
உடையார்பாளையத்துக்கு தான்
உடையார்பாளையம் தான் பெஸ்ட்டு நம்மளுக்கு. ஆ,
தரமான பச்சளை மூலிகை சாப்பிடக்கூடிய ஆடு அதிகமாக வரக்கூடிய சந்தை உடையார்பாளையம் தான்.
இப்போ நம்ம வீட்டுக்கு வாங்கணும்னா உடையார்பாளையம் சந்தை போகலாம்.
உடையார்பாளையத்தில் வாங்கலாம்.
தண்ணி போடாத ஆடு வரும்.
ஆ, தண்ணி போடாத ஆடு வரும். சரி சரி. இப்போ இங்கே வந்துருக்கிறதுலாம் சில இடம் தண்ணி போட மாட்டாங்க.
இங்கேயும் தண்ணி போட மாட்டாங்க.
ஆ, இப்போ தண்ணி போடுற சந்தைலாம் எந்த சந்தையில் அதிகமாக தண்ணி போடுவாங்க?
அதெல்லாம் வடக்க தான்.
வடக்க தான்.
இல்லை எவ்வளோ ரேட்டு?
இதுவாங்களா? இது 6 ரூபா.
ஆறுங்களா? அதுண்ணே
ரெண்டு கிடா.
இந்த ஆடு எவ்வளோ?
புறா குட்டி.
இந்த வெள்ளை எவ்வளோண்ணே?
ரெண்டு கிடா குட்டி.
இந்த வெள்ளை அந்த அந்த பெருசுலாம் எவ்வளோண்ணே?
இது பெருசுங்களா?
ஆ
இது சோடி 14 ரூபா.
சோடி 14.
ஆமாம்.
நல்லா இருக்குண்ணா எல்லாம். அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் இளவரசன், தேவனூர்.
எங்கேருந்து வரீங்க? ஆடு வியாபாரிங்களா நீங்கள்?
வாங்கிட்டு வரோம், வியாபாரம் பண்ணுறோம்.
வாங்கிட்டு வந்தீங்க, விற்கிறீங்க.
வாங்கிட்டு வந்து சந்தையில் வியாபாரம் பண்ணுறோம்.
எத்தனை ஆடு கொண்டு வந்துறீங்க இன்னைக்கு?
நான் ஒரு 10 பேர் போய் ஓட்டோங்க.
10 ஒன்று. இது வரைக்கும் விற்றுறீங்களா? ஆடு
சும்மா 2 ஒரு 3 தான் விற்றுருக்கோம்.
விற்றுருக்கோம். இன்னைக்கு என்னென்ன ஆடு கொண்டு வந்துறீங்க?
எல்லாம் கிடா தான்.
எல்லாம் கிடா தான். இதில் என்ன நாட்டாடுங்களா கொட்டி ஆடுங்களா?
ஒரு ஒரு இதெல்லாம் கொடியாடு, நாட்டாடு.
அதெல்லாம் என்னென்ன விலை இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ஆடு 15,000 விலை சொல்லிட்டு இருக்குது.
இந்த வெள்ளை வந்து 18ங்களா?
16,000 16 சொல்லிட்டு இருக்குது.
ஆ ஆ இப்போ இந்த கருப்புலாம் எவ்வளோண்ணு வரும்?
8 சொல்லுது. விலை கேட்கலான்னா ஒழுங்கா. நீங்கள்
கருப்புலாம் என்ன ரேட்டுண்ணே?
கருப்பு கடை 18,000,
18,000. அது இந்த ஆடுண்ணே 18.
அதுவும் 18,000.
எல்லாம் இது மூணுமே கிடா தான்.
இது 3 கடை தான்.
ஆ இந்த இதில் என்ன
இது வந்து 8,000.
8 8,000. அதெல்லாம் என்ன பொட்டாடுங்களா? அதெல்லாம் இது இந்த வெள்ளை வெள்ளை 12, அதெல்லாம் 8.
இது கூட இது 12, அது 8,000. 8.
அதெல்லாம் பொட்டாடுங்களா கெடாங்களா?
அது கிடா தான்.
கெடாதான். என்ன ரேட் வந்தால் கொடுப்பீங்கண்ணா கடைசி? அதெல்லாம்
இது 15 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
15 ரூபா வந்தால் கொடுக்கலாம். இன்றைக்கி சந்தை நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசி நம்மளுக்கு வந்துட்டு எல்லாமே அதிகத்தில் தான் இருக்குது. கடந்த அந்த ஒரு பொங்கலுக்கு அப்புறமா பொங்கல்லேருந்து நம்ம சொல்லலாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசி நம்மளுக்கு வேப்பூர் சந்தையாக இருக்கலாம், உடையார்பாளையம் சந்தையாக இருக்கலாம், அதே போல் இந்த மீன்சுருட்டி சந்தையாக இருக்கலாம், எல்லாமே வந்து நம்மளுக்கு விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. நீங்கள் ஆடு வாங்கணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் வாங்கினா உங்களுக்கு விலை கம்மியாக இருக்கும். அது இல்லாத உங்களுக்கு கொடி ஆடு இது போலலாம் வாங்கணும் அப்படின்னா, வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நீங்கள் வந்து உடையார்பாளையத்தில் வாங்குறது பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே இங்கே சொல்கிறாங்க. இதுதான் இன்றைக்கியோட விலை நிலவரம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.